11 வருஷத்துக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய நட்பு கிரகமான புதன் பகவானின் வீட்டில் அமர்கிறார். புதன் வீட்டுல குரு அமர்றது அவ்வளவு பெரிய குபேர யோகம்னு சொல்லுவாங்க. புதன் பகவான் வீட்டில், அதுவும் மிதுன ராசியில் குரு பெயர்ச்சி நடக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில பண வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். குடும்ப அமைதி அப்படிங்கிறது ஏற்படும். வெளிப்படையா சொல்ல போனா நல்ல காலம் பிறக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதுல விழல, பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கும். போராட்டம்ங்கிற சூழ்நிலையை தாண்டி மன நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் நடைபெறும். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல் மாற்றப் போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து, ஒரு ஞானத்தை கொடுத்து, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது அப்படிங்கிறதா உண்மை. அதுவும் புதன் வீட்டில் குரு அமரும் போது இந்த குபேர குரு பயிற்சி அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு விதமான பலன்களை தாண்டி ஒரு புத்திமதியை தருவார். எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சிங்க. புதன் வீட்டில் குரு அமரும் போது என்ன செய்வாருன்னா, நமக்கு இப்போ ஒரு பிரச்சனையே நடந்தாலும் கரெக்டு, இது நல்லதுதான், இந்த விஷயம் நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கத்துக்க போறோம்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. அதுதான் உண்மை. இந்த வீடியோல குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்டா கொடுக்க போறேன், கண்டிப்பா கேளுங்க. இந்த குரு பெயர்ச்சியை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த தொழில் தொடங்க வேண்டும் என்றாலும் முக்கியமாக நாம பார்க்க வேண்டிய பெயர்ச்சி குரு பெயர்ச்சி தான். ஒருத்தர் கல்யாணம் ஆகணுமா குரு பெயர்ச்சி தான், குழந்தை பிறக்கணுமா குரு பெயர்ச்சி தான், புதுசா தொழில் தொடங்கணுமா குரு பெயர்ச்சி தான். எல்லாமே குரு பகவானை பொறுத்து நடக்கக்கூடிய பெயர்ச்சி தான் குரு பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. குரு பெயர்ச்சி வந்துருச்சுனாலே 10 தீபாவளிக்கு சமம், 5 பொங்கலுக்கு சமம், 2 பிறந்த நாளுக்கு சமம். அவ்வளோ ஒரு பெஸ்டான பயிற்சி. நான் ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு விஷயம் நல்லா தெளிவா சொல்றேன். குரு பெயர்ச்சியை கொண்டாடுங்கள். குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த 2025 பலவிதமான திருப்பு முனைகளை ஏற்படுத்தும். சார் எனக்கு நல்லா நடக்கும், எனக்கு நல்லா நடக்காது, எனக்கு அப்படி சொல்றாங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். இந்த வீடியோவை கேளுங்க. கண்டிப்பா குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வை பலம் பெறும். குரு பெயர்ச்சி மே மாதம் நடைபெறுகிறது. இந்த மே மாதம் குரு பெயர்ச்சி நடந்த 18 நாட்களில் குரு பார்வை அப்படிங்கிறது தொடங்கும். குரு பார்வை தொடங்கிச்சுன்னா ரொம்ப பலம் அதிகமாகும். அதுவும் குரு பகவான் மிதுன ராசியில் புதன் பகவானுடைய வீட்டில் சஞ்சரிப்பதனால் வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு என்னத்தையும் செய்யறாங்கிற ஒரு தைரியமா இறங்குவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல இருந்தார். ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. என்னதான் தேவகுரு அசுரகுரு வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லதை செய்ய மாட்டார். இப்பொழுது புதன் அப்படிங்கிற வீட்டுல உட்கார்றதுனால வாரி வழங்குவார். சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட உங்க வனவாசம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில யதார்த்தம் அப்படிங்கிறது நன்மை பெறும். சொல்ல போனா வெற்றிங்கிறது 2025 குரு பெயர்ச்சியில நிறைய பேர் கொடுக்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சி குபேர குரு பெயர்ச்சியா இருக்க போகுது. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளவு ஒரு பெஸ்டான வீடியோவா இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ராசினருக்கும் ஒருவித நன்மையும் ஒருவித கெடுதலும் சேர்ந்து பெஸ்டா கொடுக்க போறாருங்கிறதா உண்மை. யாருக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் தராருங்கிறதையும் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோ லைக் பண்ணுங்க. கடுமையான சிரமத்தில் போராடி கொண்டிருக்கக்கூடிய கடகராசி நேயர்களே, இந்த குபேர குரு பயிற்சி உங்களுக்கு 90% பாசிட்டிவா இருக்க போகுது அப்படிங்கிறதா உண்மை. இந்த 90% முழுமையாக ஒவ்வொரு கடகராசி நேயர்களுக்கும் குபேர குரு பயிற்சியாக இருக்க போகிறது. ஏன் குபேர குரு பயிற்சி அப்படின்னு சொல்றேன்னா, ஒவ்வொரு கடகராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் 12ஆம் இடம் அப்படிங்கக்கூடிய விரயஸ்தானத்தில் குரு பகவான் அமரும் போது நிறைய பேர் யோசிப்பாங்க, விரயமாக போகுது, நிறைய பிரச்சனை வரப்போகுது அப்படிலாம் நீங்க நினைக்கிறீங்க. கிடையவே கிடையாதுங்க. இந்த இடம் புதன் பகவான் உங்களுடைய ரொம்ப சகோதரத்துவம் உடையவர். ஸோ இந்த புதன் வீட்டில் குரு அமரும் போது சுப விரயமாக இருக்குமே தவிர எதுவுமே அனாவசியமா இருக்க போறது கிடையாதுங்க. கண்டிப்பா ஒவ்வொரு கடகராசிக்கும் 2025 ஒரு தெளிவு பிறக்கும் அப்படிங்கறது சொல்லலாம். ஏன் அவ்வளவு கிளியரா சொல்றேன் அப்படின்னா, 6 வருட காலமாக சனி பகவான் பிடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் சாப விமோசனம் கிடைத்து விட்டது என்பதை அறிகறியாக இந்த குருபெயர்ச்சி இருக்க போகிறது. இந்த குருபெயர்ச்சியில் உங்களுக்கு குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்த போகிறார் அப்படிங்கிறதா உண்மை. குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வை பலம். ஸோ குரு பார்வை உங்களுக்கு 200% நன்மையை செய்ய போகிறது. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நமக்கு நண்பன் உதவி செய்வதை விட எதிரி உதவி செய்வது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு நண்பன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. அவர் உதவி செஞ்சாலும் செய்யலனாலும் நம்மளுக்கு வேலை நல்லா போயிட்டு இருக்கும். நம்ம எதிரி நம்மளுக்கு உதவி செய்யறாரு அப்படிங்கும்போது நம்மளுக்கு தடைகளே இருக்காது. ஸோ அதே மாதிரிதான் இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவானின் பார்வைகள் உங்களுடைய கஷ்ட காலங்களை நல்ல காலங்களாக மாற்றக்கூடிய அமைப்பாக இருக்க போகிறது. ஸோ இந்த குரு பெயர்ச்சி முடிஞ்சு ஒரு 18 நாள் மட்டும் சற்று கவனமாக கடகராசினியர்கள் இருக்க வேண்டும். ஏன்னா இந்த 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு இந்த 18 நாட்கள் மட்டும் சற்று கெடுபலன்களை கொடுப்பார். இந்த 18 நாட்களுக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய பார்வையில் ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பித்து விடுவார். இந்த பார்வையில் ஆதிக்கம் செலுத்துவதனால் ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் கல்வியில் மேன்மை ஏற்படுங்க. விபரீத ராஜயோகத்தால் அரசியல் செல்வாக்கு மேலோங்கி இருக்க போகிறது அப்படிங்கிறது உண்மை. வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் வாழ்க்கையை கொடுக்கும். பணவரவுங்கிறது தாராளமாக இருக்கும். உங்கள் பேச்சில் திருப்தி ஏற்படும். வாழ்க்கையில நிம்மதி பெருமூச்சு அப்படிங்கிறது ஒவ்வொரு கடகராசி நேயர்களுக்கும் உண்டு. சொந்தமா வீடு கட்டுவீங்க, சொந்தமா நிலபலம் வாங்குவீங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்று மிடில் கிளாஸா இருக்கீங்கன்னா உங்களுடைய கடன் சுமை குறைந்து அதே மிடில் கிளாஸ்ல குடும்ப அமைதிங்கிறது கிடைக்குங்க. இஎம்ஐ கட்ட முடியாம தவிக்கிறீங்களா? அந்த இஎம்ஐயோடைய டூரேஷன் அப்படிங்கிறது குறையும். உங்களுடைய பேச்சு சொல் எல்லாமே தவறா இருந்ததா அது எல்லாமே சரி செய்யப்படும், நிவர்த்தியாகும். ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையும் கடந்து வந்த கடகராசினியர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். புதுசா ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. கடகராசினியர்களுக்கு திருமண ஏற்பாடுகள் நடக்கும். கடகராசியுடைய வீட்டிலேயே கண்டிப்பா சுப நிகழ்ச்சிகள் 2025 உண்டு. நீங்க கண்டிப்பா இந்த ஆண்டு செய்யக்கூடிய எல்லா செலவுகளும் சரி நியாயமானதாகவே இருக்கும், சுப விரயங்களாகவே இருக்கும். டோட்டலா உங்க வாழ்க்கை நல்லதை நோக்கி பயணிக்க போகிறது என்பதையும், நல்லதுக்காக தான் எல்லாமே நடக்க போகிறது என்பதையும் இந்த குபேர குரு பயிற்சி உங்களுக்கு உணர்த்த போகிறது. முதல் விஷயமாக குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக உங்களுடைய 4ஆம் வீட்டை பார்க்கிறார். சந்தோஷம் சுகம் என்பது என்னன்னே தெரியாத ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் சந்தோஷம் சுகம் என்பதை அருளப் போகிறார். இந்த சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுனால ஒவ்வொரு கடகராசினியர்களும் வாழ்க்கையில தன்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் அப்படிங்கிறத மறந்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பாக இருக்கும். சற்று நேரம் ஒரு 10 நிமிஷம் கூட நிம்மதியா தூங்கினே கிடையாது. 5 நிமிஷம் ஒரு விஷயத்தை நினைச்சு பயப்படாம இருந்தே கிடையாது. எப்பொழுதுமே ஏதோ ஒரு பயத்திலேயே இருக்கிற மாதிரி ஃபீலிங்.
அதாவது சேல்ஸ்ன்னு சொல்லுவாங்களா, மார்க்கெட்டிங், அதுல இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு ப்ரெஷர் இருக்குமோ அதை தாண்டி 100 மடங்கு ப்ரெஷரோடையே ஒவ்வொரு கடகராசினியர்களும் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு சுகஸ்தானத்தின் பார்வையில் இந்த குரு பெயர்ச்சியின் பார்வை பலன் கிடைப்பதினால் தாயார் வழி ஒரு உறவு ஏற்படும். தாய்க்கு உங்களுக்கு உண்டான கருத்து வேற்றுமைகள் மறையும். குழந்தை அமைப்பு இல்லாத கடகராசினியர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கடகராசியில இருக்கீங்க, குழந்தை அமைப்பே இல்லைன்னாலும் குழந்தை பாக்கியம் ஏற்படும். குரு பகவான் தனது 7ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்க்கிறார். ரணரோண ருத்ரஸ்தானம். நான் முன்னாடியே சொன்னேன் தெரியுமா, எதிரிகளின் பலம் குறையும், எதிரிகள் கூட்டாளி ஆவார்கள், உங்களுடைய வேகம் விவேகம் அதிகரிக்கும், தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். உங்களுக்கு என்னத்தனை டோல் பிளாசா இருக்கோ அத்தனை டோல் பிளாசாலையும் நீங்க இனிமே என்ன செஞ்சுட்டு இருக்கலாம், ஃப்ரீயா பயணிக்கலாம். உங்களுக்கு இருந்த சிக்கல்கள், மறைமுக எதிரிகள், மறைமுக தொல்லைகள், பயம் எல்லாமே சரியாகிவிடும். நீண்ட நாள் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது கடகராசி நேயர்களே. அப்படியே உடம்பு தீராத உடம்பா இருந்தாலும் சுபவிரயம் செய்து உடம்பு சரியாகிவிடும். இதுதான் நடக்கும். வெளிநாட்டுக்கு போறதுக்கான அமைப்பு இப்ப வந்துருச்சு. அதே வெளிநாட்டு போறதுக்கு பணம் செலவு பண்ணி வெளிநாட்டுக்கு போவீங்க. ஒரு நீட் தேர்வுல நீங்க குறைவான மதிப்பெண் பெற்று பணம் கட்டி மெடிக்கல் சீட் வாங்கிடுவீங்க. எப்படியாக இருந்தாலும் எதையும் கடந்து வெற்றி பெற்று சாதித்து விடுவீர்கள் என்பது உண்மை. சுபவிரயம் உண்டு. அடுத்தது குரு பகவான் 9வது பார்வையாக உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்களுக்கு ஒரு கண்டமே இருக்கு, பயப்படுறீங்கனாலும் பயப்படாதீங்க கடகராசினியர்களே. உங்களுக்கு இனிமேல் வண்டி வாகன விபத்துக்கள் ஏற்படவே படாது. ஒரு இன்சூரன்ஸ் போட்டா எவ்வளவு நல்லதோ அதை விட தாண்டி குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பது நல்லது. குரு பகவான் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறார். ஏன்னா 8ஆம் பாவத்துக்கு குரு பார்வை கிடைச்சதுன்னா பிஸ்னஸ்ல நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். கடையில சேல்ஸே இல்லைனாலும் சேல்ஸ் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது சூப்பரா இருக்க போகிறது. குரு பகவான் உங்களுக்கு மன மகிழ்ச்சியான சில விஷயங்கள், எதிர்பார்த்த உறவு உங்களை தேடி வரப்போகிறது. பிரிந்து சென்ற உறவு உங்களை நோக்கி வரப்போகிறது. இந்த அஷ்டமஸ்தானத்திற்கு குரு பார்வை கிடைக்கும் போது ஏற்பட்ட தவறான பழக்க வழக்கங்கள் விலகப் போகிறது. தவறான பழக்க வழக்கங்கள் உருவாகலாம், ஆனால் அது நிலைத்து இருக்கவே இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். மகிழ்ச்சியான காலகட்டத்தை ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கக்கூடிய நாட்களாக இந்த குபேர குரு பயிற்சி இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். கண்டிப்பா இந்த சேனல் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். ஒவ்வொரு குரு பயிற்சியும் எவ்வளவு முக்கியமோ அதை தாண்டி இந்த குரு பயிற்சி குபேர குரு பயிற்சியாக கடகராசினியர்களுக்கு இருக்குங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வேணும் அப்படின்னா புதன் வீட்டில் குரு அமர்ந்த குபேர குரு பெயர்ச்சியில் கண்டிப்பா 2025 அவ்வளவு சூப்பரா எக்ஸலண்டா இருக்கும். அதை விட தாண்டி அக்டோபர் 2010-25 மிகப்பெரிய மாறுதல் உங்க வாழ்க்கையில நடக்கும். கண்டிப்பா வெற்றியின் விளிம்பை தொட்டு விட்டீர்கள் என்பது உண்மைங்க.